ஒரு தந்தை பெரியார் தான் சொன்னார், உன் எதிரி, உன்னுடைய இணை எதிரி உன்னை விமர்சிக்கிறான் என்று சொன்னால் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்ளுன்னு சொல்றார். துரை திருச்சியில மாநாடு போட்டு பைத்தியக்காரா பைத்தியக்காரான்னு பேசுறார். துரை என்ன பைத்தியக்காரன் சொன்னா நான் அறிவார்ந்தவனாக ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன் என்பது பொருள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இப்போ திருடன் அவர் சொன்னார்னா அதுக்கு நாங்கள் நேர்மானவர்கள் என்பதும் பொருளாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே குறைந்தபட்ச அந்த பக்குவத்தை அரசியல்படுத்தப்படவில்லை என்பது நான் தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வருவேன். தலைவர் vaiko அவர்கள் எங்களை ஜனநாயகப்படுத்தியிருக்கிறார், எங்களை அரசியல் படுத்தியிருக்கிறார். ஆனால் தன் மகனுக்கு குறைந்தபட்ச அந்த அரசியலை தெளிவு பெற கொடுக்கவில்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய ஒன்று. எனவே தான் டே ஒன் அவர் வந்த நாளிலிருந்து இன்று வரையிலும் இந்த கட்சியிலிருந்து விலகியவருடைய எண்ணிக்கை அதிகம், ஒருவரும் உள்ளே சேர்க்கலை. இன்னைக்கு இத்தனை வயது கடந்ததற்கு பின்னாலும் தலைவர் vaiko அவர்கள் தன்னை வருத்தி கொண்டு நடக்கப் போகிறேன்னு சொல்றது வந்து எந்த விதத்தில் பார்க்க வேண்டும். இன்னைக்கு புதுசாக இளைஞர்கள் அதால் சேரப்போகிறார் என்பது எனக்கு நான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்த கேள்வி நான் கேட்க விரும்புகிறேன். தலைவர் vaiko அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால்தான் துரை அரசியலுக்கு வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்று சொல்றாங்க. அப்ப நாங்களா இத்தனை ஆண்டுகள் பணியாற்றியது அந்த தலைவன் நன்றாக இருக்கின்ற போதே, ஆரோக்கியமாக இருக்கின்ற போதே உழைத்து நாங்கள் எங்கே போனோம்? எங்களையே நீங்க அதுக்கு பயன்படுத்தலை. உங்க மகன் தான் வந்து பயன் பணியாற்றன்றது என்பது என்ன விதி?
ஆனா ஆனா durai vaiko அவர்கள் தான் வரணும் அப்படின்னு கட்சியில இருக்கிறவங்களுடைய எல்லாருடைய ஆசையும் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாரோட ஆசையும் நான் எங்க வந்து உட்கார்றேன்? எல்லோருடைய ஆசையும் அல்ல, அது ஒரு சிலருடைய ஆசை. ஒரு சிலர் மட்டும் அப்படி தூண்டப்பட்டு அவங்க வந்து நிறுத்தினாங்க. நிர்பந்தம், அவ்வளவுதான். இன்றைக்கும் உள்ள இருக்கிறவங்க எல்லோரும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் துரை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணங்கள் உண்டு. ஒவ்வொருவரும் அவர் மீதான குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டு தான் வராங்க. நாங்கள் நாள்தோறும் பேசிட்டு தானே இருக்கிறோம்.